Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம். உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செஞ்சால் நமது ராசிக்கு மிகுந்த நன்மை பயக்கும், அனைத்தையும் இந்த வீடியோவில் காணலாங்க. மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்பாக உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்கும் துன்பமே நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ, ஓங்கிய புகழ் பெற்று வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைய தினம் ஜூலை மாதம் 5ஆம் நாள் 2022ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் 21ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது மிகுந்த நல்ல நன்மையை தருங்க. மேலும் இன்றைய தினம் பின்னிரவு நேரத்தில் சூரிய உதயம் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே இன்றைய தினம் நடராஜருக்கு திருமஞ்சனம் நடைபெறுகிறது. எனவே அந்த திருமஞ்சன அபிஷேகத்தை நீங்கள் இன்றைய தினம் கண்டுகளித்தால் கண்டிப்பாக உங்களது பழைய பாவங்கள், முற்பிறவியில் செய்த பாவங்கள் எல்லாம் தீருங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் களத்திர ஸ்தானாதிபதி மிகவும் வலுவாக காணப்படுகிறார். மேலும் 7ஆம் இடத்தில் 7 கூடியவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். இதுவும் மிகச்சிறந்த ஒரு யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த யோகமான அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு கடன் சுமை குறையக்கூடிய ஒரு நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் திருமணம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டால் மிகப்பெரிய நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. நல்ல நேரம் உங்களுக்கு இன்றைக்கு ஆரம்பிக்குது. மிகச்சிறந்த நல்ல நேரம் இப்போ இருக்கிற கிரக சூழ்நிலைகள் காரணமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு எளிதில் நீங்கள் விரும்பிய வரன்கள் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்துல உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. அவர்கள் மூலமாக உங்களுக்கு நிதி நன்மை ஏற்பட வாய்ப்புகள் அது இன்றைய தினம் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் முடிந்தவரை ஓய்வு எடுக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. அப்படி ஓய்வு எடுத்தீங்கன்னா உங்களுடைய மனமும் சக்தியும் புத்துணர்வு பெற்று மீண்டும் முழு சக்தியோடு நீங்கள் செயல்படாத உறுதுணையாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு ஓய்வு நேரத்தை முடிந்தவரை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியங்க. மேலும் இன்றைய தினம் மனதில் உங்களது குறைபாடுகளை நீங்கள் மறந்து உங்களது உண்மையான திறமை என்ன என்பதை நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டுங்க. உங்களுடைய டேலண்ட்டை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது அவசியம். அதை கண்டறிந்து அதை இம்ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மேலே இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை நீங்குங்க. இன்றைய தினம் உங்களது வீட்டினை இடம் மாற்றுவது பற்றி நீங்கள் இன்றைய தினம் சிந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலையும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் உங்களது அசையா சொத்துக்கள் மூலமாக இருக்குங்க. சொந்த வீடு கட்டுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்போ இருக்கு.
எனவே சொந்த வீடு கட்டும் முயற்சிகள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இன்னைக்கு அதை தாராளமாக நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம். நீங்கள் புதிதாக சொந்த வீடு கட்டுவதற்கான யோகம் இப்பொழுது உங்களுக்கு கூடி வந்திருக்குங்க. சில விலை உயர்ந்த பொருட்களை, காஸ்ட்லியான பொருட்களை வாங்குறதுல இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தினமாக இன்னைக்கு நீங்கள் அமைத்துக்கொள்ள நீங்கள் ரொம்ப ஆர்வமாகவே இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களால் அதை வாங்கவும் முடியும். உங்களுக்கு தேவையான உதவிகள், பண உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது விருந்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு சில முக்கியமான ஆலோசனை வழங்கக்கூடிய நபரை நீங்கள் இன்னைக்கு சந்திப்பீங்க. அந்த மாதிரி சில கூட்டமான இடத்துல நீங்கள் உங்களுக்கு தகுந்த ஆலோசனை வழங்கக்கூடிய நல்ல நபரை நீங்கள் இன்றைய தினம் சந்திக்க முடியுங்க. இன்றைய தினம் உங்களது காதல் உணர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சக்தி மிக்க காதல் மனநிலையில உங்களுடைய நகைச்சுவையான இயல்பும் கலந்திருக்கிறதுனால உங்களது காதல் வாழ்க்கை உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு மிகுந்த ரொமான்ஸ் உணர்வுகளை தரக்கூடிய ஒரு அதிக உற்சாகம் பற்றி ஏற்படுத்தக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் ஒரு அருமையான பரிசினை உங்களுக்கு அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாகவே அமையுங்க. இன்றைய தினத்துல உங்களது ஃபியூச்சருக்காக நீங்க பல புதிய திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அப்படி தீட்டக்கூடிய திட்டங்கள் உங்களுக்கு நல்ல நன்மைகளையே தருங்க. எனவே இன்றைய தினம் உங்களது எதிர்காலத்திற்காக நீங்கள் திட்டமிட எந்த ஒரு தயக்கமும் காட்ட தேவையில்லை. நல்ல ஒரு சிறப்பான பிளான் உங்க மைண்ட்ல தோண வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் முடிந்தவரை நேரத்தை செலவிடுவது நல்லதுங்க. அப்படி நீங்க செலவிடுற அந்த நேரமானது மிகச்சிறந்த நாளாக இன்றைய தினத்தை மாற்றித்தர உங்களுக்கு உதவிகரமா இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா உங்களோட செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நம்ம வீடியோக்கள் உங்களுக்கு சுட சுட நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். அதனால நம்ம வீடியோவை நீங்கள் மிஸ் செய்யாமல் தினமும் பார்க்க முடியும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். ஸோ நம்ம Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லைட் ரெட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலராக அமையுங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 3, நம்பர் 3 உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியாக நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்குங்க. மேலும் எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படவும் இன்றைய தினம் வாய்ப்புகள் இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உடல் நலனில் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைப்படுதுங்க. மேலும் இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு எளிதில் நிறைவேறக்கூடிய ஒரு நாள் அன்னைக்கு அமையுங்க. மேலும் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அன்னைக்கு அமைய பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் மற்றும் நிம்மதி அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.